யாழ் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் சுவிஸை வதிவிடமாகவும் கொண்ட தம்பாப்பிள்ளை சிவகுமாரன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பாப்பிள்ளை பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற யோகேஸ்வரன் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவாஜினி அவர்களின் அன்பு கணவரும், சஞ்சயன் அவர்களின் பாசமிகு தந்தையும், சுதர்ஷினி, சிவாஜினி, சாந்தினி, ரஜினி, ரோகிணி, சதீஷ்குமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும், திருமுருகன், உருத்திரன், ராம்ராஜ், செல்வராஜ், சிவரூபன், ரமா, ரவிவர்மன், தர்ஷினி, சிவேந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி சிவாஜினி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி பன்னிரண்டு நூற்றி அறுபத்தி நான்கு எழுபத்தி இரண்டு முன்னூற்றி தொண்ணூறு, மைத்துனர் திருமுருகன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி எழுபத்தி ஒன்பது ஏழாயிரத்து அறுநூறு நாற்பத்தி மூன்று இரண்டு, மைத்துனர் ராம்ராஜ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி நாற்பத்தி ஏழு எண்ணூற்றி பதினேழு பூஜ்ஜியம் அறுபத்தி மூன்று ஆறுநூற்றி எண்பத்தி இரண்டு. யாழ் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் சுவிஸை வதிவிடமாகவும் கொண்ட தம்பாப்பிள்ளை சிவகுமாரன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan twenty four சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.